அறிவுளம்
நீ நானே நாத அறிமுளம்
வாயாத பாவி இவன் என
வாயாத பாவி இவனென
நினையாமல்
நினையாமல்
மாதா பிதாவின் அருள்நலம்
மாதா பிதாவின் அருணலம்
மாறாமகாரில் என இனி
மாறாமகாரில் என
மாஞான போதம் அருள் செய்ய
மாஞான போதம் அருள் செய்ய
நினைவாயே.
நினைவாயே.
போதாம் எனாமல் அமுது செய்
போதாமெனாமல் அமுது செய்
வேதாகமாதி முதல் தரு
வேதாகமாகி முதல் தரு
கோலோகநாத குரமகள்
கோலோகநாத குரமகள்
பெருமாளே
பெருமாளே
பெருமாளே.
பெருமாளே.
வேல் முருகனுக்கு
அரோகரா.
ஆறு கடந்தோள் வாழ்க.
தந்தோள் வாழ்க ஆறுமுகம் வாழ்க வெற்றை கூறு செய் தனிவேல் வாழ்க முக்குடம் வாழ்க செவ்வே ஏறிய மஞ்சை வாழ்க ஆணை தன் நலங்கு வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம்.
ஏறிய மங்கை வாழ்க, ஆணை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வான்முகில் வழாது பெய்க மணிவளம் சுரக்க மன்னன் கோன் முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க.
வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம்.
நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம்.
சிவா திருச்சிற்றம்பலம். இந்த பதிக பாராயண முறையை பதிவு செய்கின்ற மூலிகை வைத்தியர் யோகி பாலாஜி ஐயா அவர்களும் அவர்களை சார்ந்தவர்களும், இன்னும் அடியேனும் அடியேனுடன் இணைந்து பாடுகின்ற அம்மையாரவர்களும், இன்னும் மாணவர் செல்வங்களும், இன்னும் மாட வீதிகளிலே இருந்து கேட்டு மகிழ்கின்ற தொண்டர் பெருமக்களும் அவருடைய குடும்பத்தாரும், இன்னும் உலகெங்கும் பார்த்து ரசிக்கின்ற அன்பர் பெருமக்களும் பயன்பெறுகின்ற தொண்டர்களும், மண்ணில் நல்ல வண்ணம் வாழ, வைகளும் வாழ, குறைவின்றி வாழ எல்லாம் வல்ல திருவருளும் குருவருளும் இருக்க வேண்டுகின்றோம். சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சிவாய நம.
நம சிவாய.